Aandalum Amudha Tamilum அப்படிங்கிற இந்த வரிசையில இன்னைக்கு இன்னொரு அழகான பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே அப்படின்னு கண்ணனை அழைக்கிற பாசுரம். கஞ்சன் அப்படிங்கிறது கம்சன். தமிழ்ல சில வார்த்தைகள்லாம் என்ன ஆகும்னா தொல்காப்பிய விதிப்படி அந்த வடமொழி உச்சரிப்பிலேருந்து தமிழ் உச்சரிப்புக்கு மாறும். கம்சன் அப்படிங்கிறது கஞ்சன் வரும். சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் கூட கஞ்சன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது அப்படி
டிரான்ஸ்லேஷன் கூட இல்லை, இது டிரான்ஸ்லேஷன் இல்லை, அதே மொழியில் தானே வருகிறது. ஆனா அந்த மொழி உச்சரிப்பு மாறும். ஜானகி அப்படிங்கிறத ஷானகின்னு சொல்றோமா இல்லையா?
ஆமாம்,
அந்த மாதிரி இந்திரஜித்தன் அப்படிங்கிறது இந்திரசித்தன் அப்படின்னு வரும். இவ்வளவு என்ன, ஜட்டம் என்கிற வாயுவை கோபப்பட்டு நிறுத்தினார் இல்லையா? ஆனா ஷடகோபன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
சடகோபன், சடகோபன்
அந்த ஜட்டம்ங்கிறது ஷடம் அப்படின்னு மாறும். அந்த மாதிரி கஞ்சன் அப்படின்னு வருது. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. வடமதுரையில தேவகியின் மகனாக பிறந்தவன் அன்றைக்கு இரவே அதே ராத்திரி அந்த பக்கம் போய் யசோதை மகனாக வளர்க்கிறான். இதை பார்க்கும்போது சாதாரணமா என்ன தோணும்னா, கம்சன் மேல, கம்சன் கிட்ட கண்ணனுக்கு பயம், அந்த பயத்துல அங்க போய் ஒளிந்து கொண்டான். அந்த வார்த்தையும் அப்படித்தான் இருக்கு, ஒளித்து வளரன்னு இருக்கு. ஒளிந்து வளர இல்லை, ஒளித்து வளர. ஒளித்தல்னா என்ன? மறைத்தல் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம்.
மறைத்தல்,
இப்போ ஒளிச்சு வைக்கிறது அப்படின்னு சொல்றோமா இல்லையா?
மறைச்சு வைக்கிறது.
மறைத்து வைத்தல். மறைத்து, தன்னையே மறைத்து கொண்டான். எதுக்கு மறைத்து கொண்டான்னா, அந்த கம்சனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தான். நீங்க ஆங்கிலத்துல சொல்லும்போது a long rope அப்படிம்பார்கள், கிவ் அ லாங் ரோப் அப்படிம்பார்கள். அது எங்கேருந்து வந்ததுன்னா இந்த குரங்குகள்டேருந்து வந்தது. குரங்குகள்ல என்ன பண்ணுன்னா, குட்டி குரங்கு இருக்கும். குரங்கெல்லாம் கூட்டமாக இருக்கும்போது பார்த்தா அந்த குட்டி குரங்கெல்லாம் விளையாடிட்டே இருக்கும். பெரிய குரங்கு என்ன பண்ணும், அந்த குட்டி குரங்கோட வால் நுனியை மாத்திரம் பிடிச்சிக்கும். இந்த குரங்கு குதிச்சு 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 விளையாடும். அந்த வாலுடைய டிஸ்டன்ஸ் எவ்வளவு போகுமோ அவ்வளவு வரைக்கும் விளையாடும். எல்லை தாண்டி போகிறதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த வால் நுனியை ஒரு சுண்டு சுண்டும் பெரிய குரங்கு டக்குன்னு உள்ள வந்துடும். அதே மாதிரி தான் கிவ் அ லாங் ரோப், அந்த ரோப் வரைக்கும் போகலாம்.
அதற்குள்ளாக வந்துவிட வேண்டும்ங்கிறது தான். இங்க கம்சனுக்கு Kannan is giving a chance. எதுக்காக அங்க போய் உக்காந்துனான்னா, ஒருவேளை இவன் திருந்துவதற்கு மனம் இருந்தால் திருந்தி கொள்ளட்டும், ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
ஒரு வாய்ப்பு கொடுப்போம்,
முன்னாலேயே உக்காந்துட்டு இருந்தா எப்ப பாரு கண்ணனை பார்த்த உடனே பயமா இருக்கும், வேண்டாம், let him rehabilitate. ஒருவேளை அவன் திருந்தி கொண்டால் திருந்தி கொள்ளட்டும்ங்கிறதுக்காக தன்னையே மறைத்து கொண்டான். எப்படியெல்லாம் மறைத்து கொண்டான்னா, அவனுடைய அந்த பேரொளி பிரகாசம் வெளியில தெரியாத மாதிரி ஒரு சாதாரண ஆயர் சிறுவனாக மறைத்து கொண்டான். கையில இருக்கக்கூடிய பஞ்சாயுதங்கள், மகாவிஷ்ணுவுக்கு 5 ஆயுதங்கள்னு கணக்கு. சங்கு, சக்கரம், நந்தகம்ங்கிற வாள், கௌமோதி அப்படிங்கிற கதை, ஷாருங்கம்ங்கிற வில், இந்த அஞ்சையும் மறைத்தான். எங்கன்னா அந்த மாடு மேய்க்கிற குச்சி இருந்தது, அந்த மாட்டு குச்சிக்குள்ள இந்த அஞ்சையும் ஒளிச்சு வச்சான். இப்படி தன்னையே மறைத்து கொண்டான். நீ உன்னையே மறைத்து கொண்டு அப்ப கூட அந்த கம்சனால தன்னை திருத்தி கொள்ள முடியவில்லை. தருக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கம்சன்.
தான் தீங்கு நினைத்த நெருப்பென்ற நெடுமால் என்றார். அதில் இன்னொன்று ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த யசோதை தேவகி யசோதைன்ற பேரெல்லாம் ஏன் சொல்லலை அப்படின்னா அதுக்கு ஒரு சுவாரஸ்யமாக சொல்கிறாங்க. பெரியாழ்வார்ட்டேன்னு தான் அதையும் அவர் எடுத்துட்டு அத்தத்தின் 10ஆம் நாம்னா அந்த நட்சத்திரத்தை சொல்லலை.
அத்தத்தின் 10ஆம் நாள்
ஒருவேளை யசோதைன்னு ஏன்னா ஏற்கனவே எல்லாரையும் கல்லில் அடித்து எல்லாம் பண்ணியிருக்கான். கண்ணன் வந்து தான் இந்த உலகத்தையும் காப்பாற்றணும், கம்சனையும் திருத்தணும், நல்ல போதனைகள் அற போதனைகள் செய்யணுன்றதுனால ஒருத்தி மகனாய் ஒருத்தி அந்த யசோதைக்கும் தேவகிக்கும் அந்த பேரை சொல்லாமல் அவன் வந்து இது வந்து ஒரு கிளைமாக்ஸில் நெருப்பன்ற நெடுமாலே அப்படின்னா அந்த நெடுமால்ற வார்த்தைகளும் ஆழ்வார்கள் நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. செடியாய வல்வனைகள் திருக்கும் திருமாலே நெடியோனே வெங்கடவா அப்படின்னு அந்த பெரியாழ்வார்ட்டேருந்து எடுத்துட்டதும் அந்த வார்த்தைகள் அதுதான் அந்த எங்கேயாவது தெரிஞ்சிட போகிறது, அந்த காரியம் முடிகிற வரைக்கும் எந்த விதமான இடைஞ்சல் இல்லாமல், ஆனால் அதே சமயத்தில் அந்த சொல்ல வந்த செய்தியையும் சொல்லி கிளாசிக்கலாக இருக்குது. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய ஆச்சாரிய பெருமக்கள்ல 30 அவன் கண்ணன் மீது பாடப்பட்டது தான் 30ம். அவனுடைய அன்பை கருணையை அவனுடைய அருளுக்கு பாத்திரமாகணும் இந்த ஆண்டாள் மூலியமா இந்த அவனி முழுவதும் இந்த உலகம் முழுவதும். ஆனால் உரையாசிரியர்கள் வைணவ பெருமக்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, 30ல கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம் இந்த பாசுரம்ன்றாங்க.
ஒளிந்து வளரக்கூடிய அந்த தன்மை கண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு தன்னையே மறைத்து கொண்டு வாழ்ந்த தன்மை. இந்த அத்தத்தின் 10ஆம் நாள்னு சொன்னீங்களே, அது ரொம்ப அழகு. பெரியாழ்வார் பாடும்போது அத்தத்தின் 10ஆம் நாள்னு, அது என்ன ஹஸ்தத்தின் 10ஆம் நாள்? நீங்க ஹஸ்தத்திலேருந்து இந்த பக்கம் கணக்கு போட்டா ரோஹிணி வரும், அந்த பக்கம் கணக்கு போட்டா திருவோணம் வரும்.
ஆமா,
கணக்கு போட்டு பார்த்தா ரோஹிணிங்கிறது கண்ணனுடைய திருநட்சத்திரம், திருவோணம்ங்கிறது திருமால் திருநட்சத்திரம்.
திருவோணத்தான் என்று கூவு
ஆமா, இது ரெண்டும் கரெக்டா தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஆனா கம்சன் இதை கால்குலேட் பண்றதுக்குள்ள கண்ணனை பத்திரமா அழைச்சின்னு போயிடலாங்கிறதுக்காக அப்படி பாடினார்னு சொல்லுவார்கள். உன்னை அறுத்தித்து வந்தோம் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடினா.
வந்தோம்.
எங்களுக்கு என்ன வேணும் தெரியுமா? உனக்கு சேவகம் செய்யக்கூடிய அந்த தன்மை வேண்டும். நீ கொடுக்கக்கூடிய அந்த அனுகிரகம், அதே சமயத்துல நீ கிடைத்து உனக்கு நாங்கள் கைங்கரியம் செய்து உனக்கு தொண்டு செய்து உன் அடியில இருக்க வேண்டும்ங்கிறதையே அங்க ஒரு பெரிய செல்வமாக ஆண்டாள் கேட்கிறார். மறுபடியும் மறுபடியும் நினைச்சு பார்த்தோம்னா செல்வம்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருகிறது. எடுத்த எடுப்புல இந்த பாசுரங்களை பாட ஆரம்பிக்கும் போதே ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள்னா எது உண்மையிலேயே செல்வம்?
ஆமா,
செல்வம்ங்கிறது பணம் காசு இல்லை, இந்த பணத்தினால வரக்கூடிய பதவி இல்லை, அதனால வரக்கூடிய அதிகாரம், இதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் காணாமல் போகும், கலைந்து போகும், நம்ம கிட்ட இருந்தே கலைந்து போகும்.
பாசிங் கிளவுட்ஸ், கலைந்து போகிற மேகங்கள்.
இல்லைன்னா அடுத்த தலைமுறை வந்தா அங்கேருந்து இங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். வீட்டுல கூட பார்க்கலாம், அப்பா கொடி கட்டி பறப்பார், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்பா ரிட்டையர் ஆகி வீட்டில் உக்காந்துட்டா மகன்தான் கொடி கட்டி பறந்தாகணும். இது இயற்கை, இது உலக இயற்கை. இதெல்லாம் ரொம்ப இம்பர்மனன்ட் விஷயங்கள். ஆனா எங்களுக்கு எது செல்வம் தெரியுமா? உன்னுடைய அனுகிரகத்திற்கு நாங்க பாத்தியமாறோமே, அதுதான் எங்களுக்கு செல்வம். அந்த செல்வம் எங்களுக்கு இருந்தா போதும். அதனால தான் ஐப்பாடி செல்வ சிறுமீர்கள். இப்போ அதே தான் சொல்றா, திருத்தக்க செல்வமும்னா ரொம்ப திருத்தமான செல்வம்னா. இந்த கம்சனை பத்தி சொல்லும் போது அவ சொன்னது ரொம்ப அழகு, தருக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கம்சன்.
தான் தீங்கு நினைத்த.
இப்போ ஒருவேளை கொஞ்சம் கிருஷ்ணாவதார கதையை நம்ம கற்பனையில மாத்தி எழுதி பார்க்கலாம், தப்பில்லை. இங்கேருந்து புறப்பட்டு கண்ணன் ஆயர்பாடிக்கு போயிட்டான். கம்சன் அதோட விட்டுருந்தான்னு வைங்களேன், என்ன நடந்திருக்கும்? கம்சன் பக்கம் கண்ணன் திரும்பி கூட பார்த்திருக்க மாட்டான். ஆனா இவனால முடியல, இவனுக்கு ஒரு பாதுகாப்பின்மை. அந்த பாதுகாப்பின்மையில என்ன பண்ணினா, அந்த குழந்தை தான் எட்டாவது குழந்தையா, அந்த குழந்தை தான் எட்டாவது குழந்தையான்னு ஒவ்வொரு ராட்சசனா அனுப்பினான்.
ஆமா,
சரி, ஒரு ராட்சசனாவது திரும்பி வந்தானா? பூதனை திரும்பி வந்தாளா? சகடாசுரன் வந்தானா? வத்சாசுரன் வந்தானா? அகாசுரன் வந்தானா? விளாம்பழமா தொங்கினவன் வந்தானா? மருத மரமா நின்னவன் வந்தானா? ஒருத்தருமே வரல. அப்ப கம்சன் கொஞ்சம் நினைச்சு பார்த்துருக்கணும் இல்லையா? இத்தனை பேர் போனார்கள், ஒருத்தன் கூட திரும்பி வரலையே, அப்ப அந்த குழந்தை அசாதாரணமான குழந்தைன்னு நினைச்சு பார்த்துருக்கணும் இல்லையா? அப்படியும் நினைச்சு பார்க்காம எப்படியாவது தீங்கு பண்ணலாம் தீங்கு பண்ணலாம்னு நினைச்சானே. அடுத்தவர்களுக்கு தீங்கு இழைப்பதுங்கிறதே சில பேருக்கு குணமா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு குணம் கம்சனுக்கு இருந்தது. அதனாலதான் தருக்கிலானாகி தான் தீங்கு இழைத்த.
தான் தீங்கு நினைத்த.
அந்த நினைத்தேன்ற வார்த்தை தான் ரொம்ப, நீங்க சொல்றது ரொம்ப ஆமா,
தான் தீங்கு நினைச்சு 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 செய்யறான். நினைச்சு நினைச்சு எப்படி தீங்கு பண்ணலாம் எப்படி தீங்கு பண்ணலாம்னு திட்டம் போட்டு பண்ணினானே, தான் தீங்கு நினைத்த கம்சன் வயிற்று.
உடலால் இல்லை உள்ளத்தாலும் தீங்கு நினைக்கக்கூடாதுன்றது இதில் இருக்கு. இதில் இந்த பாசுரத்தில் இன்னும் படிப்போம். நான் இந்த பாசுரத்தை பர்டிகுலராக படிக்கும்போது எனக்கு இந்த குலசேகர ஆழ்வார் வந்துடுவார். ஏன்னா சேர நாட்டு தலைவன் அவர். ஸ்ரீரங்கத்தில் வந்து பாகவதர்களோடு இருந்து நான் இந்த அரங்கனை பார்க்குற நாள் எந்த நாள், நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எனக்கு பரவாயில்ல, தரு துயரம் தடாயல் உன் சரணல்லால் சரணல்லை விரை குழவும் மலர் பொழில் சூழ் வித்துவ கோட்டாமானே அரிசனத்தால் ஈன்றதாய் அகட்டிட்டு மற்றும் அவள் அருள் நினைந்து அழுங்குழவி அதுவே போட்டிருந்தானே. எனக்கு உன்னோட வந்து அவர் பாடுற பாசுரங்கள் ரங்கநாதர்கிட்ட எல்லாம் நான் அரசன் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், அந்த பக்தர்களோட பக்தர்களா பாகவத கோஷ்டியில் இணைஞ்சு உனக்கு என்ன போடுற அதை இங்க சொல்றான். அந்த செல்வத்தையே
வருத்தமும் சொல்றாரு, ஊனேறு செல்வத்து அப்படின்னு தானே சொல்றாரு.
உடற்பிறவி யான் வேண்டேன்.
அந்த ஊனேறு செல்வம்னா இந்த செல்வம் எப்படின்னா, இது வந்து இந்த வார்த்தையை நம்ம தப்பா எடுத்துக்க கூடாது. நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அந்த வார்த்தை வந்து யாரையோ குறை சொல்ற மாதிரி தெரியும். அப்படி இல்லை, ஊனேறு செல்வம்னு இந்த செல்வமே is physically சேலஞ்சுடுங்க.
S,
இது மெட்டீரியல் செல்வம். இந்த மெட்டீரியல் செல்வம் is challenge. இது வேண்டாம், இந்த சேலஞ்ச் இருக்கிற செல்வம் எனக்கு வேண்டாம்.
ஆமா,
ஊனேறு செல்வத்து உடற்பிறவி யான் வேண்டேன்.
உடற்பிறவி யான் வேண்டேன்.
அப்ப என்ன செல்வம் வேண்டும்? அந்த கடவுளை வணங்கக்கூடிய செல்வம். கடவுள்கிட்டேந்து பெறக்கூடிய செல்வம் இல்லை, கடவுளை வணங்குவதே பெரிய செல்வம்.
அதுல மகிழ்ச்சின்ற வார்த்தைக்கு முன்னாடி ஒரு வார்த்தை போடுறா. மகிழ்ச்சி எப்போ வரும்? வருத்தம் தீர்ந்தாதான் வரும். வருத்தமும் தீர்ந்து
திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தம் தீர்ந்து.
செல்வமும் சேவகமும் யாம் பாடி
அந்த மாதிரி எங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதை கண்ணா நீ அனுகிரகம் செய்ய வேண்டும்னு கேட்கிற பாசுரம் ரொம்ப நெகிழ்ச்சியான பாசுரம். இனி வரக்கூடிய மேல் பாசுரங்கள் கூட நெகிழ்ச்சியான பாசுரங்கள் தான்.
எல்லாம் அவனுடைய பெருமைகளை பாடுவது தான் இனிமே.
கண்டிப்பாக தொடர்ந்து நாளை பார்க்கலாம்.